அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நம்மளோட விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பயங்கரமாக கோபமாக வந்து நின்றுட்டுருக்காரு. யார் வீட்டு முன்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பசுபதி வீட்டு முன்னாடி. பசுபதி வீட்டு முன்னாடி வந்து நின்றுருக்காரு. ஆனால் பயங்கர டென்ஷனில் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு நின்றுட்டுருக்காரு. அது வெளியில தான் நின்றுட்டுருக்காரு. உள்ளே ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியல. கூப்பிட்டுட்டே இருந்திருக்காரு போல். அவங்க வந்திருக்காங்களா வரலையா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் பயங்கரமாக வந்து டென்ஷனில் இருக்காருங்க. அந்த சம்பவம் வந்து எப்படி பண்ணுவார் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து இதோட அப்கமிங் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காருங்க நம்மளோட விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு அதாவது நம்ம இன்றைக்கி எபிசோடில் வந்து ரிலாக்ஸாக போச்சு இல்லையா, அவ்வளோ நீட்டாக போச்சு. அதே மாதிரி இது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வேறு ஏதோ அவருக்கு வந்து நியூஸ் கிடைக்கிது. அதில் தான் வந்து பயங்கர டென்ஷன் ஆகி வந்து உடனே வந்து காரை வெளியே வீட்டில் நிப்பாட்டிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறாரு. வீடு பூட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிய வருது. ஆனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான். பசுபதி இப்போ பாருங்களேன், இந்த சீனு அதாவது டெலிகாஸ்ட் ஆகும்போது பயங்கர டென்ஷனாக வந்து விஜய் நின்றுட்டுருக்காரு. உள்ளே வர்றப்ப வந்து பயங்கரமாக கோவமாக இருக்கும்போது பசுபதியவோ ராகினியவோ அதே மாதிரி வெண்ணிலா, அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா மாமா, அஜய் இவங்கெல்லாம் பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களை கண்டிப்பாக உங்கள் கருத்து சொல்லுங்கள்.